ஊழியங்கள் வழங்கும் வார்த்தையின் நேரம் முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் வல்லமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக ஆமேன் இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற வார்த்தை வசனத்தை அனுப்பி காரியம் ஆக்கும்படி வாய்க்க செய்கிற தேவன் நீதிமன்றத்திலே வழக்குகள் நடக்கலாம் ஆனால் அந்த வழக்குகளுக்கு இறுதி தீர்ப்பை நீதிபதி கூறுவார் ஆனால் அந்த தீர்ப்பானது ஒருவேளை சில சமயங்களிலே மாற்றப்படலாம் ஆனால் நம்முடைய அருள்நாதர் இயேசு அவர் ஒரு காரியத்தை ஒரு வார்த்தையை சொன்னால் அது சொன்னால் சொன்னதுதான் அது ஆமென்றும் ஆமேன் என்றும் அப்படியே இருக்கும் அது என்றைக்கும் மாற்றப்படாது அது நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்து அந்த காரியத்தை வாய்க்க செய்கின்றதாய் இருக்கின்றது வாசிக்கலாம் ஏசையா அதிகாரம் பதினோராம் வசனம் அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும் அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கூறப்பட்டுள்ளது ஆண்டவுடைய வேத வசனம் அது வெறுமையாய் செல்லாது அது விரும்பின காரியத்தை எந்த காரியத்தை எந்த நோக்கத்திற்காக நாம் படிக்கின்றோமோ அதை அறிக்கை செய்கின்றோமோ அந்த விசுவாசத்தின்படி அது சென்று அந்த காரியத்தை வாக்க செய்கின்றதாய் இருக்கின்றது ஆண்டவருடைய சித்தத்தின்படி அந்த காரியத்தை வாக்க செய்கின்றதாய் இருக்கின்றது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம் வெறுமையாய் இருக்காது அது என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ அது விரும்புகிறதை செய்யும் அது அனுப்பின காரியத்தை வெற்றிகரமாய் நமக்கு வாய்க்க செய்யும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார் எப்பிரே நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்கின்றது தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமொழி உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதையும் ஆத்மாவையும் ஆவியையும் கணக்குகளையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது அந்த வேத வசனம் மிகவும் வல்லமை உள்ளது அது ஜீவன் உள்ளது அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போன்றது அது ஆத்மாவை ஊடுருவி சென்று ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாய் இருக்கின்றது உருவ குத்துகிறதுமாய் இருக்கின்றது இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கின்றது அப்படிப்பட்ட வல்லமியுள்ள அந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும் பொழுது நிச்சயமாகவே என்ன நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்மை படைத்தாரா அந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றுகின்றவராய் இருக்கின்றார் தேவனுடைய வார்த்தை செயல்படுகின்றதா இருக்கின்றது ஆற்றல் தருகின்றதாய் இருக்கின்றது பயனுள்ளதா இருக்கின்றது முதலாவது செயல்படுகின்றது ஆற்றல் தருகின்றதா இருக்கின்றது நம்முடைய வாழ்க்கையில் பயனுள்ளதா இருக்கின்றது அதோடு கூட அது வழி நடத்துகின்றதா இருக்கின்றது வழிகாட்டுகின்றது அது நம்மை நடத்துகின்றது இப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஆண்டோடைய வார்த்தை நம் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வேத வசனத்தை நாம் உட்கொண்டு நாம் அனுதினமும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் நாம் அதை குறித்து தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சிந்தைகளில் இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் ஆண்டவர் நமக்கு வாய்க்க செய்கின்றவராய் இருக்கின்றார் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இவ்வாறு கூறுகின்றது ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று ஆண்டவருடைய வார்த்தை தேவனாய் இருக்கின்றது வார்த்தை தான் தேவன் தேவன் தான் வார்த்தை காட் இஸ் வேர்ட் வேர்ட் இஸ் காட் ஆண்டவருடைய அந்த வார்த்தை நாம் தியானிக்கும் பொழுது அவரை தியானிக்கின்றவர்களா இருக்கின்றோம் அவருடைய அன்பை பெறுகின்றவர்களா இருக்கின்றோம் அவருடைய கிருவையை பெறுகின்றவர்களா இருக்கின்றோம் அவருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது அது நமக்குள்ளாக கிரியை செய்கின்றது நம்மை வாழ வைக்கின்றது வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாய்க்க செய்கிற தேவன் நம் வாழ்வில் வசனத்தை அனுப்பி மூன்று காரியங்களை செய்கின்றார் முதலாவது பார்க்கலாம் வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாய்க்க செய்கின்ற தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகின்றார் சங்கீதம் நூற்று ஏழு இருபது இவ்வாறு கூறுகின்றது அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை ஆங்கிலத்தில் சொல்வார்கள் லிசென்சி இஸ் வேர்டு அண்ட் ஷோஸ் லைட் டு அவ்வே ஆர் ஆர் லைஃப் என்று ஆண்டோடய வார்த்தையில அவ்வளவு வல்லமை இருக்கின்றது சங்கீதம் நூற்றி ஏழு இருபதில் கூறினது போல அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு அழிவுக்கு தப்பி வைக்கிறார் என்று ஆண்டவருடைய வசனத்தை நமக்கு தந்திருக்கின்றார் அதை அனுப்பும் பொழுது அவர் அனுப்பும் பொழுது அது வெறுமையாய் வராமல் நமக்கு சுகத்தை பெற்று வருகின்றது ஒருவேளை இருதய நோயா இருக்கலாம் கேன்சர் நோயா இருக்கலாம் இல்லை என்றால் பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்கலாம் எவ்விதமான நோய்களினால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது அவர் அதற்குரிய வசனங்களை நாம் சொல்லும் பொழுது அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு ஒரு பெரிய விடுதலை சரீரத்திலே கிடைக்கின்றது ஆத்மாவிலும் கிடைக்கின்றது யாத்ராகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இவ்வாறு கூறுகின்றது நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார் என்று கூறப்பட்டுள்ளது கர்த்தரின் சத்தத்தை நாம் கவனமாய் கேட்க வேண்டும் எப்பொழுது என்றால் அவரை நோக்கி அதிகாலையிலே நாம் காத்திருக்கும் பொழுது இல்லை என்றால் அந்தி சந்தி மத்தியான வேலைகளிலே ஆண்டவரை நோக்கி நாம் காத்திருக்கும் பொழுது அவருடைய மெல்லிய சத்தத்தை நம்மால் கேட்க முடியும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அந்த சத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது அவர் நமக்கென்று செம்மையான பாதைகளை வைத்திருக்கின்றார் கட்டளைகளை வைத்திருக்கின்றார் நியமங்களை வைத்திருக்கின்றார் அதனை நாம் கைக்கொண்டு கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாகவே எகிப்தியருக்கு வந்த வியாதிகளில் ஒன்றும் கூட நம்மை அணுகாதபடி தேவன் பாதுகாக்கின்றவராய் இருக்கின்றார் அதைத்தான் வசனம் சொல்கின்றது நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று கூறுகின்றார் அவரே நமக்கு பரிகாரியாகிய கர்த்தராக இருக்கின்றார் அதனால எவ்வித நோய்களும் நம்மை ஆட்கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு ஆண்டவருடைய வள்ளி அந்த இரத்த கிறிஸ்துவோட்டைக்குள்ளாக நாம் மறைத்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் ஆண்டோருடைய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் ஆண்டோர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமும் நம்மை பாதுகாக்கும் பொழுது நிச்சயமாகவே எந்த வியாதியோ விற்கினோ வராது ஆண்டோடைய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எவ்வாறு நாம் பாதுகாப்பின் வளையமாக வைக்க முடியும் என்றால் நம்மை முழுவதுமாக அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் இந்த உலகத்திலே பிதாவானவர் உலகத்திலே அனுப்பினார் அவர் வந்தார் வாழ்ந்தார் மறித்தார் சிலுவை மரணத்தை தழுவினார் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார் உயிர்த்தழுதலின் மூலமாக அந்த உயிர்த்தழுதலின் வல்லமை ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சொன்னது போல அன்றியும் இயேசுவை மறுத்தொழிந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தால் கிறிஸ்துவை மறுத்தொழிந்து எழுப்பினவர் உங்களில் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பான் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உடைய வசனத்தை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் அறிக்கை செய்யும் பொழுது எவ்விதமான வியாதிகள் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட தேவன் நமக்கு விடுதலை இருக்கின்றார் எரிமையா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கின்றது நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது நான் உனக்கு ஆரோக்கியத்தை தருவேன் என்று கர்த்தரே அவரே தன்னுடைய வாயினால் சொல்கின்றார் அவர் சொன்னால் சொன்னதுதான் அவர் சொல்லாகும் அவர் கட்டளையிட நிற்கும் அதனால் அவருடைய வார்த்தையானது காரியமாக்கும்படி நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வித சரீர நோய்கள் நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒருவேளை இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே வீட்டிலே எல்லோராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம் இல்லை என்றால் மருத்துவமனைகளிலே இருக்கலாம் எந்த சூழ்நிலைகளில எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் கூட உங்களை கைவிடாத நேசர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார் அவர் நமக்கு ஆரோக்கியத்தை தருவேன் என்று வாக்களிக்கின்றார் அந்த

இந்த இடத்துல பார்க்கும் அருள்நாதர் இயேசு உலகத்திலே வந்த பொழுது அவர் ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்று அவர் வனாந்திரத்துல அவர் நாற்பது நாள் உபாசமா இருக்கின்ற சூழ்நிலையில அவர் அவ்வளவு டயர்டா இருக்க நேரத்துல பிசாசனன் அவர் இடத்துல சொல்றான் கல்லுகள் எல்லாம் அப்பங்கள் ஆக்கும்படி செய்யும் என்று அப்பொழுது ஆண்டவர் வசனத்தின் மூலமாக பேசுகின்றார் அவர் பிரதியுத்தரமாக மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கூறப்பட்டுள்ளது இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தையை சொல்லி சாத்தானை அப்பாலே போய் என்று விரட்டினார் அதே போல இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வியாதினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட அன்றோடைய வசனத்தை சொல்லி நாம் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு வியாதியிலிருந்து விடுதலை தருகின்றார் வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது மத்திய எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் பதிமூன்று வசனங்களிலே நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடக்கும் பொழுது அவன் சொஸ்தமாக வேண்டும் என்று இயேசுவை நோக்கி வேண்டுகின்ற சம்பவத்தை நாம் பார்க்கலாம் இயேசு கப்பர் நகுமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து ஆண்டவரே என் வேலைக்காரன் வீட்டிலே தீர்மாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான் நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று இயேசு கூறுகின்றார் நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்திரமாக ஆண்டவரே நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான் இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் பின்செல்கின்றவர்களை நோக்கி இஷ்டவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் பின்பு இயேசு மத்திய எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் கூறுகின்றார் நூற்றுக்கு அதிபதியை நோக்கி நீ போகலாம் நீ விசுவாசித்தபடியே உனக்கு கடுவது என்றார் அந்த நாளிகையிலேயே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று கூறப்பட்டுள்ளது இங்கு இந்த நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசத்தை குறித்து காண்கின்றோம் அவர் தன்னுடைய வேலைக்காரன் திமிரவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருந்ததை அறிந்து இயேசு இடத்தில் வந்து கூறுகின்றார் ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் இல்லைன்னு சொல்லி தன்னை அந்த அளவுக்கு தாழ்த்துகின்றார் விசுவாசத்தை கண்டு அவர் இடத்திலே கூறுகின்றார் நீ விசுவாசத்தின்படியே உனக்கு ஆகக் கடுவது என்று சொல்லி அந்த வேலைக்காரனை சொஸ்தமடைய செய்கின்றார் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை தாழ்த்தி ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு பூர்ண சுகத்தை நமக்கு இருக்கின்ற வியாதிகளில் பலவீனங்களிலிருந்து பெலவினங்களிலிருந்து தருகின்றார் இரண்டாவதாக நாம் பார்க்கலாம் வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாக்கியச் செய்கிற தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி தேறினவர்களாக நம்மை மாற்றுகிறார் என்று பார்க்கலாம் ரெண்டு தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களிலே பார்க்கும் வேத வாக்கியம் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது இருக்கிறது தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது வேத வாக்கியங்களினுடைய முக்கியத்துவத்தை இந்த இடத்துல பார்க்கலாம் தேவாவினால் வேத வாக்கியங்கள் அருளப்பட்டிருக்கிறது பிதாவானவரால் அருளப்பட்டதுதான் வேத வாக்கியம் தேவனுடைய மனுஷன் தேறினவனாகும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேறினவர்களாக இருப்பதற்கு ஒரே ஒரு காரியம் என்னவென்றால் அவருடைய வார்த்தையை பின்பற்றி வாழும் பொழுதுதான் நாம் அந்த தேரின மனிதர்களாய் இருக்க முடியும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படியாக நல்ல காரியங்களை செய்வதற்கு அவருடைய தேவனுடைய ஆலோசனை பெற்று நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்ற அந்த வாக்கு தத்துவத்தின் வேத வசனத்தின்படி அவருடைய ஆலோசனை பெற்று நாம் இருக்கும் பொழுது நாம் செய்ய ஆண்டவர் நமக்கு வழிவாசல்களை திறப்பார் அதோடு கூட உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் வேத வசனம் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது இந்த காரியங்கள் அனைத்தையும் வேதவசனம் செய்கின்றது நம்முடைய வாழ்க்கையிலும் செய்கின்றது அதனால இந்த வேத வசனங்களை நாம் பின்பற்றுவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நாம் எல்லாவற்றிலும் தேறினவர்களாக இருப்போம் ஆங்கிலத்தில் மெச்சூர்ட் பர்சன்ஸ் என்று கூறுவார்கள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாக நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக ஆண்டவரை பிரதிபலிக்கின்றதாய் இருக்கும் அதோடு கூட சாட்சி உள்ளதாய் இருக்கும் ஏசையா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கின்றது அதை சொன்னேன் அதை நிறைவேற்றுவேன் அதை திட்டம் பண்ணினேன் அதை செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வேத வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட இருந்து வசனங்களை சொல்கின்றார் அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிரியை செய்கின்றது அதை நிறைவேற்றுகின்றார் நம்முடைய வாழ்க்கையில அதை அவரே திட்டம் பண்ணுகின்றார் நம்முடைய வாழ்க்கையில என்ன வாழ்க்கை பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் வேலையில எந்த வேலைகளிலே இருக்க வேண்டும் படிப்புல எவ்வாறு நாம் படிக்க வேண்டும் எல்லாவற்றையும் அவர் திட்டம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையை அவரே அலங்கரித்து நம்மை ஒரு உயர்ந்த நிலையிலே அவரே நம்மை வைத்து அழகாக எல்லா காரியத்தையும் நேரத்தையும் செமிமாய் செய்து முடித்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கின்றார் ஆண்டோருடைய வார்த்தை ஒரு முறை சொன்னால் அது சொன்னதுதான் அது அப்படியே அவர் நிறைவேற்றுவார் அவர் திட்டம் பண்ணினார் அப்படி திட்டம் பண்ணினால் அது செய்து முடிப்பார் அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆலோசனையின்படி அவருடைய திட்டத்தின்படி வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய காரியங்களை வாய்க்கும்படி அவர் கிரியை செய்கின்றவராய் இருக்கின்றார் ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஒரு காட்லி எக்ஸாம்பிளா இருக்கணும் நம்முடைய வாழ்க்கை வந்து ஆண்டவருக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் மற்றவர்களுக்கும் முன்மாதிரியாக இருக்கணும் ஒரு யுனிக் ஐடென்டிட்டியோட நாம் வாழ வேண்டும் ஆண்டவரை பிரதிபலிக்கின்றவர்களாய் நம் உலகத்தில் வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியுள்ளதாய் இருக்கும் மோசை குறித்து வேதத்திலே பார்க்கலாம் யாத்திராகும் மூன்றாம் அதிகாரத்துல மோசையோடு கூட தேவன் இருந்தார் அவர் ஒரு ராஜ குடும்பத்துல ஆரம்ப காலத்திலே வளர்க்கப்பட்டாலும் கூட சூழ்நிலை நிமித்தம் அவர் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்க்கின்ற சூழ்நிலைகள் வருகின்றது அந்த நாட்களிலே அவர் இடத்துல தேவன் முச்செடியில இருந்து பேசுகின்றார் அவர் அவரிடத்துல பேசி யாத்ரா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல முச்சடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் டைரக்டா மோசையோடு கூட தேவன் பேசுகின்றார் பேசி அவருடைய திட்டத்தை விளக்கம் செய்கின்றார் எகிப்திலே ஜனங்கள் இஸ்ரேல் ஜனங்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள் அவருடைய கூக்குரலை நான் கேட்டேன் என்று சொல்லி நீ போய் அவர்களை விடுதலை செய்து அவர்களுக்கென்று நான் வைத்திருக்கின்ற காணான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து வா என்று கூறுகின்றார் அப்படிப்பட்ட ஒரு உன்னத திட்டத்தை மோசேக்கு தருகின்றார் மோசே சாதாரணமாக அந்த இடத்துல ஆடுகளை இருந்தவரை ராஜாவுக்கு முன்பாக பார்வோன் ராஜாவுக்கு முன்பாக பேச செய்து ஜனங்களை விடுவிக்கும்படியாய் மோசையின் வாயிலிருந்து அவர் பேசுகின்றார் மோசை பார்த்தீங்கன்னா ஒரு திக்குவாயும் வாயின் நான் மந்தனாவு என்று கூறுகின்றார் நீ பயப்படாத நான் வாயிலிருந்து நான் பேசுவேன் என்று சொல்லி உனக்கு உதவியாக ஆரோன் என்ற ஆசாரினும் அழைத்து செல் என்று சொல்லி யாத்ரா நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இவ்வாறு கூறுகின்றார் நான் உன் வாயோடு இருந்து நீ உனக்கு போதிப்பேன் என்கிறார் ஆம் பிரியமானவர்களே மோசே திக்குவாயும் மந்தனாவும் இருந்தாலும் கூட அவருடைய சரீரம் அப்படி இருந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை அவர் பேசும் முடியாய் வைத்தார் இந்த நாளிலும் கூட மோசை போல நாமும் கூட ஒரு வனாந்திரமான வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கலாம் ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்து மோசை எப்படி இஸ்ரேவியல் ஜனங்களை வழிநடத்தி அந்த தேசத்துக்கு அழைத்து சென்றாரோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் என்ன திட்டங்கள் இருக்கின்றதோ அதனை தேவன் நம்மளுமாக வாய்க்க செய்வார் நம்முடைய வாயிலிருந்து அவர் எங்கு நாம் பேச வேண்டுமோ எவ்வாறு நடக்க வேண்டுமோ என்பதை குறித்து அவரே பேசுவார் அதனால ஒரு முக்கியமான காரியத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இந்த வசனத்தை ஆண்டவரிடத்தில் நாம் அறிக்கை செய்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய காரியம் வாய்க்கும் யாத்ராகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் நீ போ நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்கிறார் ஆம் பிரியமானவர்களே ஒவ்வொன்றிற்கும் ஆண்டவரை நோக்கி நாம் காத்திருந்து நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது அவர் வசனங்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில வழிநடத்துவார் நடத்துவார் ரெண்டு குறைந்தர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கின்றது மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் இருக்கின்றார் என்று கூறப்பட்டுள்ளது எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களா இருக்கும்படி சகல நற்கிரியைகளும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்படி தேவன் சகவிதமான கிருபைகளில் நமக்கு அவர் தருகின்றார் அவருடைய கிருபையின் மூலமாக நமக்கு எல்லாவற்றையும் தருகின்றார் நம்மை ஒரு தேர்ச்சி உள்ளவர்களாக தேறினவர்களாக வைக்கின்றார் எல்லாவற்றிலும் ஒரு அடையும்படியான ஒரு பரிபூர்ணத்தை வாய்க்க செய்கின்றார் தேவன் அப்படிப்பட்ட தேவனை நாம் ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட நாம் பயணிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் மூன்றாவதாக நாம் பார்க்கலாம் வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாழ்க்கை செய்கிற தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி நம் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தருகின்றார் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின்படி கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக இருப்பதாக சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு கொண்டு உங்கள் இதயத்தில் கர்த்தரை பக்தியுடன் பாடி இருங்கள் என்று கூறப்பட்டுள்ளது கிறிஸ்துவின் வசனம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக நமக்குள்ளாக வாசம் செய்கின்றது அந்த வசனம் நமக்குள்ளாக வசம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா இருளும் நீங்கும் வெளிச்சம் நமக்குள்ளாக கிரியை செய்யும் அப்படி வெளிச்சம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது உலகத்திலே நாம் உப்பாகவும் ஒளியாகவும் இருப்போம் நம் எல்லாவற்றிலும் கிறிஸ்துக்குள் வெற்றி சிறக்க பண்ணுகின்றவராய் தேவன் நம்மை வெளிச்சத்திலே வைக்கின்றவராய் இருக்கின்றார் அவருடைய வார்த்தையை நாம் உட்கொண்டு நாம் இருக்கும் பொழுது அவருடைய வசனத்தை அனுதினமும் வேலைகளிலே தியானித்து நாம் ஆண்டவரோடு கூட ஜபங்களிலே அந்த வசனத்தை சொல்லி நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நாம் ஜபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கின்றவராய் இருக்கின்றார் நம்மை ஒரு வெளிச்சத்தின் பாதையிலே நடத்துகின்றவராய் இருக்கின்றார் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து இவ்வாறு கூறுகின்றது உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கின்றது அதுவே நமக்கு வழியாய் இருக்கின்றது வெளிச்சமாய் இருக்கின்றது வெளிச்சத்தின் பாதையில் அழைத்து செல்கின்றதா இருக்கின்றது அந்த பாதையில் நாம் செல்லும் பொழுது எந்த விதமான கரடுமுரடான பாதையிலே நாம் சென்றாலும் கூட கர்த்தர் நம்மை நேர்த்தியும் செம்மையுமாய் நடத்துவார் முரண்பாடான காரியங்களில் நாம் ஈடுபட்டிருந்தாலும் கூட அவர் நமக்கு விடுதலை தந்து அவருடைய வசனத்தின் மூலமாக நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நம்மை கனப்படுத்தி ஆசிர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார் லூகா பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அருள்நாதர் இயேசு சொல்கின்றார் அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார் ஆம் பிரியமானவருடைய ஆண்டோடைய வார்த்தையை வசனத்தை கேட்டு அதை நம்முடைய இருதயத்திலே காத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அந்த வசனம் நமக்கு ஒரு வெளிச்சத்தை இருக்கின்றது நம்மை இருக்கின்றது இயேசுவின் மரண தருவாயிலே நாம் பார்க்கும் பொழுது மார்க் பதினைந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது மகா மகாசத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் என்று மார்க் பதினைஞ்சு முப்பத்தி ஏழுல கூறப்பட்டுள்ளது மார்கு பதினைந்து முப்பத்தி ஒன்பதுல பார்க்கும் பொழுது அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதை கண்டபோது மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றான் என்று கூறப்பட்டுள்ளது அந்த நூற்றுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா இயேசுடைய சிலுவை பாடுகள்ல அவரை எல்லா சூழ்நிலும் கூட இருந்தவரே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தவர் அவருக்கு எல் எல்லா நெருக்கங்களையும் தந்த மனிதர் அவர்தான் ஆனாலும் கூட அவர் உள்ளத்திலேயே ஆண்டவரை பார்த்து அவருடைய பொறுமையை பார்த்து அவர் கடைசியா சத்தமிட்டு தன்னுடைய ஜீவனை விடுகின்ற சூழ்நிலையிலும் கூட அவருடைய பொறுமையை பார்த்து ஆண்டவர் அவர் உள்ளத்திலே பேசி அந்த நூற்றுக்கு அதிபதியே சாட்சி சொல்கின்றார் மெய்யாகவே இந்த மனுஷன் தேவகுமாரன் என்று இந்த நூற்றுக்கு அதிபதி போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை பல விதத்துல நம்ம கஷ்டப்படுத்தி இருப்போம் நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்திருப்பார் ஆனாலும் நம்முடைய பாவ பழக்கங்கள் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிமித்தம் பல விதங்களிலே நம்ம துக்கப்படுத்தி இருப்போம் ஆனாலும் கூட ஆண்டவர் இந்த நாளிலும் கூட அவருடைய வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுகின்றார் அவர் நிச்சயமாகவே அவர் பேசும் அவர் அவரை ஏற்றுக்கொண்டு வாழும் பொழுது நாமும் ஆண்டவரை குறித்து சாட்சி சொல்வோம் அந்த தேவ மனுஷன் என்னையும் காப்பாற்றினார் என்னையும் வழி நடத்தினார் அருள்நாதர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய அன்பை பெற்று நான் வாழ்ந்த பொழுது ஆண்டவர் என்னை இந்த நிலைமையில உயர்த்திருக்கின்றார் என்ற சாட்சியை சொல்லுவோம் வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாழ்க்கை செய்கிற தேவன் நம் வாழ்வில் வசனத்தை அனுப்பி மூன்று காரியங்களை செய்கின்றார் என்று பார்த்தோம் அவருடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகின்றார் அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை தேர்னவர்களாக நம்மை மாற்றுகின்றார் அவருடைய வசனத்தை அனுப்பி நம் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தருகின்றார் என்று பார்த்தோம் கடைசியாக ஆண்டவர் கூட வாக்குத்தத்தமாய் இந்த வசனத்தை தருகின்றார் மத்திய இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்தை வானமும் பூமி ஒளிந்து போகும் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று வானமும் பூமி ஆண்டவர் படைத்தது அவைகள் ஒளிந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை ஒழியாதது அந்த வசனம் அழியாதது அதை நாம் உட்கொண்டு நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அருள்நாதர் இயேசு நம்மோடு கூட இருக்கின்றார் ஆண்டவருடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நம்மை வழிநடத்தும் நம்மை ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் உலக பிரகாரமாகவும் ஆண்டவர் நம்மை போஷித்து பாதுகாத்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய வார்த்தையே ஜீவனாய் இருக்கின்றது அந்த ஜீவன் நம்மை வாழச் செய்கின்றது கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக ஆமீன் ஜெபம் செய்வோம் முடியாத முடியாத பெரிய காரியங்களையும் அதிசயங்களையும் செய்கின்ற துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனீங்க சாமி ஏசப்பா வசனத்தை அனுப்பி காரியமாக்கும்படி வாய்க்க செய்கிற தேவன் நம் வாழ்வில் வசனத்தை அனுப்பி மூன்று காரியங்களை செய்கின்றார் என்று நீர் பேசினீர் சுவாமி நம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை நீர் குணமாக்குகின்றீர் உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை தேறினவர்களாக வைக்கின்றீர் உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்கள் வாழ்க்கைக்கு நீர் வெளிச்சத்தை தருகின்றீர் என்று இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக எங்களோடு கூட நீர் பேசினதற்காய் நன்றி சுவாமி தொடர்ந்து எங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் நீர் வாய்க்க செய்ய வேண்டும் என்று ஜபிக்கிறேன் அப்பா இப்பொழுதும் பிறந்த குழந்தைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே இந்த கால சூழ்நிலைகளே எந்த வியாதிகளோ பெலவினங்களோ தாக்காதபடி அவர்களை நீர் பாதுகாத்து உம்முடைய பிள்ளைகளாய் நீர் வளர்த்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா இப்பொழுதும் பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகள் தேர்வுக்காக எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் சுவாமி ஒவ்வொரு பிள்ளைகளும் தாங்கள் படித்திருக்கின்ற காரியங்களிலே அவர்கள் அப்படியே ஞாபக சக்தியை தந்து சுவாமி அவர்கள் படித்தவைகள் வரத்தக்கதாகும் உடைய ஞானத்தின் ஆவியை தந்து நீர் அவர்களோடு கூட இருந்து எல்லா பயத்தையும் அவர்கள் சரீரத்திலிருந்து சிந்தையிலிருந்து நீக்கி சுவாமி இப்பொழுதே நீர் அவர்களோடு கூட இருந்து ஞானத்தின் ஆவினால் நிரப்பி சிறந்த முறையில் தேர்வெழுத கிருபை தாங்க சுவாமி அப்பா நீர் அருமையாய் வசனம் சொல்லியிருக்கின்றது சுவாமி தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கின்றார் என்ற அந்த வசனத்தை பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொண்டு எல்லா பயங்களையும் நீக்கி தேர்வின் பயங்களை நீக்கி அவர்களின் சிறந்த முறையில் பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கின்ற பிள்ளைகள் தேர்வுகளை எழுதி நல்ல ஒரு சாட்சியுள்ள மதிப்பெண்களை பெற்று உமக்கு வைராக்கியமா அவர்கள் வாழ நீர் கிருவை பாராட்ட வேண்டும் என்று ஜெவிக்கிறேன் சுவாமி இப்பொழுதும் வேலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே வேலைக்கான வழிவாசல்களை திறந்துள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா இதோ திருமணத்திற்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை கட்டளையிட்டு அவர்கள் இல்லறத்தின் வாழ்க்கையை நீர் ஆசிர்வதி தரல வேண்டும் என்று ஜெவிக்கிறேன் சுவாமி உம்மாளை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் அப்பா குடும்பங்களிலே சமாதானத்தை தாங்க சுவாமி உன் நலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற வாக்குத்தட்டத்தின்படி குடும்பங்களிலே சமாதானத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா பொருளாதாரத்தில் பணப்பிரச்சனால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற கடலினால் இருக்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு என் தேவன் தம்முடைய ஐஸ்வரத்தின்படி அவர்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்தேசுக்கள் நிறைவாக்க வேண்டும் என்று ஐயா வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு உடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்கள் வியாதியிலிருந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா நான் அவர்களுக்கு சௌக்கியம் ஆரோக்கியம் பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரி

இடம் கொள்ளாமல் ஆசீர்வதித்து ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் உலக பிரகாரமாகவும் ஆசிர்வதித்து காத்துக்கொள்ள வேண்டும் என்றும் எல்லா அந்த கார வளமையில மேற்கொண்டு சகல வாக்கு தத்தங்கள் சுதந்திரமாக்கி ஜபங்களை கேட்கின்ற அற்புதங்களை செய்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமீன் ஆமீன்